இறையியலாளர்களின் இளவரசர் என்று அழைக்கப்படுபவர் புனித தோமா அக்குவினாஸ். அவர் மிகச்சிறந்த தத்துவம், இறையியல் கருத்துக்களை நமக்கு தந்திருக்கிறார். அகஸ்தினாருடைய கோட்பாட்டு கருத்துக்களையும் கிரேக்க தத்துவத்தையும் உள்ளடக்கி அவர் பிலாசபி, தியாலஜி, சும்மா தியாலஜி, சும்மா பிலோசோஃபியே அருமையான தொகுப்பு நூல்களை அவர் தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பேரறிஞர் தன்னுடைய வாழ்வில் ஒரு கட்டத்தில் நான் எழுதியவையெல்லாம் வைக்கோல் குப்பை, நான் அதை எரித்துவிடப் போகிறேன் என்று தன்னுடைய அதிபரிடத்திலே சொல்லுகிறார். அதிபர், தோமா, நீ பெரிய கொடையை திருச்சபைக்கு கொடுத்திருக்கிறாய், நீ அதை எரிக்கக்கூடாது என்று அவரை தடுக்கிறார். அவர் அன்று முதல் எழுதுகிற அறைக்கு போகவே இல்லை. தோமா என்ன செய்கிறார் என்று எல்லாரும் அவரை கவனித்து பார்க்கிறார்கள். அதிலிருந்து 4 ஆண்டுகள் அவர் அதிகம் யாரிடத்திலும் பேசவும் இல்லை, அவர் எதையும் எழுதவும் இல்லை. அவர் சென்றதெல்லாம் கோவிலுக்கு. நற்கருணை ஆண்டவரை எடுத்து வைத்து அவருக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு அவரை சரணாகதி அடைய சரணாகதியாய் விழுந்து அவரை ஆராதிப்பது ஒன்றையே அவர் செய்து வந்தார் என்று. பிறகு அவரிடத்திலே கேள்விகள் கேட்கிறார்கள். என்ன தோமா, எவ்வளவு ஞானமாய் எவ்வளவு விவரங்களை எல்லாம் உலகத்துக்கு எழுதி கொடுத்து ஸ்கொலாஸ்டிக் பிலாசபி தியாலஜி எல்லாம் கொடுத்துட்டு நீ இப்படி அமைதியாக போயிட்டிய அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் மிகச் சரியானவற்றை வாழ்க்கையில் கண்டுகொண்டேன்னு சொல்லி. இப்படிப்பட்ட பரவச அனுபவத்தை திருச்சபையுடைய வரலாற்றில் எத்தனையோ புனிதர்கள், எத்தனையோ மாமனிதர்கள், எத்தனையோ பேர் பெற்றிருக்கிறார்கள். அறிஞர்கள் மட்டுமல்ல, சாமானியர்கள் எல்லாருமே பெற்றிருக்கிறார்கள். இந்த ஒரு மறைபொருளுக்கு நாம் நம்மை கையளித்தால்தான் இந்த இறை வெளிப்பாட்டினுடைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும்.